விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னவாறு இருக்க போது ஒவ்வொரு ராசிக்கும் நம்மளுக்கு வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலம், வாழ்வியல் மாற்றம் என்று சொல்ற மாதிரி இயற்கைக்கு இந்த பிரபஞ்சம் என்னென்ன கொடுக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்ற படைத்திருக்கக்கூடிய ஜீவராசி அனைவருக்கும் என்னென்ன கொடுக்க போறான் பகவான், நம்மளுக்கு என்னென்ன படி அளக்க போறான். இறைவன் வேறல்ல, நம்ம கிரகங்கள் வேறல்ல. நம்ம கிரகங்கள் கொடுக்கறது தான் இறைவன் சொல்றது, அவருடைய உபைத ஆர்டர் தான் நம்ம இங்கே யூஸ் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்புன்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து ரெண்டு ஜீரோ ரெண்டு அஞ்சு எண் கணிதப்படி அது ஒன்பதாவது நம்பர். அதாவது எப்படி சொல்ல, ஒன்பது என்பது பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு என்னென்ன பெற வேண்டும் என்று சொல்றோம்ல, என்னிலே சொல்லப்போனால் அந்த ஒன்பது என்பது ஒரு மனிதனுக்கு முன்னோட்டத்தை காணக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். முழுமை பெறத்துக்கு, அதாவது அடுத்த அடி நம்ம போகும்போது பத்தாவது மார்க் நூறு மார்க் வாங்குறதுக்கு ஒன்பதாவது மார்க் வாங்கியிருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்ற மாதிரி, தொண்ணூறு மார்க் வாங்குறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி. அவ்வாறு இருக்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்ல முன்னேற்றத்தை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போது நாம் பார்க்க போறோம். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏன் சுமாராக இருந்தது, ரொம்ப கடுமையான தாக்கத்தையும் அனுபவிச்சேன். ஏன்னா ரெண்டு ஜீரோ ரெண்டு நாலு எட்டை குறிக்கின்றது. ஒரு மனிதனுக்கு எட்டு என்பது அஷ்டமம் என்று சொல்றோம் இல்லை, துன்பத்தை குறிக்கிறது. அந்த அஷ்டமத்தை தான் நம்ம அனுபவிச்சிருக்கோம். ஒரு மனுஷன் வாழ்நாளில் போதும், நீங்க பட்டதெல்லாம் போதும் என்று தான் அது விடைபெற்று சென்று இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேஷம் முதல் மீனம் வரைக்கும் வாழ்வியல் மாற்றங்களையும், அதாவது கொடுப்பனை என்னென்ன கொடுக்கணுமோ அனைத்தையும் கொடுக்கறதுக்கு வராரு ஐயா. நவ கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்களை வச்சுதான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எல்லா பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சியும் இருக்குது. கலவை கலந்தார் போல. அதனால தான் சொன்னேன், போன வருஷமாவது ஒரு பயிற்சி இருந்து கொடுத்துட்டு போனாங்க, ரெண்டு பயிற்சியோட. இந்த வருஷம் மூன்று பெயர்ச்சிகளும் பெரிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய டான் கிரகங்கள் அவங்களுடைய தன்மையெல்லாம் இப்போ கிடைக்க போகுது ஐயா. ஒவ்வொரு ராசிக்கும் நிலைமை மாறப்போது, சூழ்நிலை மாற வருது. பன்னெண்டுல வரக்கூடிய சனி பகவான் வராரு, பதினோராம் பாவகத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான் வராரு, காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடத்தில் காற்று ராசியில குரு பகவான் அமரப்போறாரு. மற்ற கிரகங்களும், அதாவது ஒளி கிரகங்கள் என்று கூடிய சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன் இவையெல்லாம் இடம் மாறி ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு மந்த்லி கிரகம் செவ்வாய் பகவான் இடம் பெற போறாரு. இது எல்லாத்தையும் வச்சுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பலாபலன் நம்ம கொடுக்கணும்.
ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சங்களை யார் முதன்மை என்று சொன்னார், அது கன்னிராசியை பொறுத்து. என்னங்க விபத்து, இந்த மாதிரி பிரச்சனைகள் அனைத்தையுமே கொடுத்துட்டாரு ஐயா. விபத்து கொடுத்தாரு, பார்ட்னர்ஷிப்காரர்கிட்ட பிரச்சனை கொடுத்தாரு, கடன் பிரச்சனை கொடுத்தாரு, தேவையில்லாத விஷயங்கள் அனைத்தையும் கொடுத்தாரு நம்மகிட்ட. யாரை நம்புறதுனே தெரியாம நம்ம வாழ்க்கையை ஓட்டிருக்கோம் ஐயா. எப்படித்தான் நம்மளுக்கு ஒரு விடிவு கிடைக்குன்னா கண்டிப்பாக கிடைக்கின்ற பாக்கியம் பெற போறீங்க கன்னிராசிக்காரர் மட்டும்தான். இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு நீள்வட்ட பாதையிலிருந்து நீங்க விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். நம்மளுக்கு இந்த கடன் பிரச்சனை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று காணப்பட்டுட்டோம். மனைவியால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, பார்ட்னர்ஷிப்பால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, எங்க நாம தவறு செய்து விட்டோம், இதெல்லாம் நம்ம எப்ப திருத்த போறோம்? இவையெல்லாம் திருத்துவதற்காகவே சனி பகவான் இந்த வாட்டி வராருங்க. மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி கண்டிப்பாக உண்டு, பயப்படணும் அவசியமே இல்லை. கண்டகச்சனியால் உங்களுக்கு துன்பம் என்பது கிடையாது. முதல்ல நாம அதை முடிவு பண்ணிக்கணும். அவரால் உனக்கு யோகம் தருவான்னு தருவார். யோககாரகன் ஐயா அவர் உங்களுக்கு பாதகாதிபதி கிடையாது. குரு மட்டுமே உங்களுக்கு யோகம் தர மாட்டார், பாதகாதிபதி. அவரும் பத்தாம் இடத்துல நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய வீட்டில் தான் அமர போறார். இந்த ஆண்டு மூன்று கிரகங்களின் பெரிய கிரகங்களின் பெயர்ச்சி நன்றாக இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க, விடுங்க. ஒரு இது வரைக்கும் தேஜஸே இல்லாம வாழ்ந்துட்டீங்கன்னா இது மாதிரி தேஜஸா வாழ போறீங்க. உடல் வலியிலே வாழ்ந்துங்கிறீங்களா, அந்த உடல் வலியில எங்க தான் போச்சுனே தெரியாது. இந்த உடல் பிணியிலிருந்து முதல்ல விடுபடுவது யாரானா கன்னிராசிக்காரன் தான். ஏன்னா அந்த ஜென்மகேது நம்மளை விட்டுட்டு வெளியேறிடும். ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்க வெளிவந்ததை கண்கூடாக பார்க்கலாம். விபத்து, உயிருக்கு அதாவது மரணத்துக்கு இணையான கண்டங்களை தாண்டியாச்சு கன்னிராசிக்காரன். நிறைய பேருக்கு துன்பத்தை அடிபட்டாங்க. அவங்க அதை கைகால்களில் பந்தளம் என்று சொல்ற மாதிரி துன்பத்தெல்லாம் அனுபவிச்சுட்டாங்க. அதெல்லாம் இனிமேல் கிடையாதுங்க, விடுங்க. வீண் பழியெல்லாம் சுமந்துட்டோம், இனிமேல் இப்ப பிணி என்பதே கிடையாது, தூக்கி போடுங்க. சனி பகவானால் நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பை முதல்ல வாங்குறீங்க ஐயா. ஒரு எழுபத்தஞ்சு பாகம் நன்மை தரும். இது வரைக்கும் செயல்படாதவனே இனிமேல் செயல்படுத்துவார் அவர். வேலையே செயல்படலங்க ஐயா, நான் எதுவும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலன்னு சொல்றேன், முதல்ல அதை தான் செய்ய சொல்வார். வேலை செய்யாதவரையும் வேலை செய்யக்கூடிய பாக்கியம் பெற வைக்கிறது யாரானா சனி பகவான் தான். முதல்ல அவரை தான் சொல்லணும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்பதை குறிக்கின்றது உங்களுக்கு பாக்கியம் தரம் தரும், உங்களுக்கு ஏற்றம் தாங்க தரப்போது, விடுங்க. உங்கள் வாழ்வியல் மாற்றம் என்று சொல்ற மாதிரி வேலையில இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலகும். இது வரைக்கும் நான் வேலைக்கே போயிட்டேன், அங்கே ப்ரொமோஷன் எனக்கு கிடைக்கலன்னா முதல்ல கிடைக்கிறதே ப்ரொமோஷன் தாங்க.
நம்மளை இது வரைக்கும் நம்பிக்கையே இல்லாமல் பார்த்தவங்க அனைவருக்கும் இது ஒரு நன்மை தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமர்ந்து, ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய பராக்கிரம இடத்துல ராகு பகவான் அமர்ந்து வெற்றி மேல வெற்றி உங்களுக்கு கொடுக்க போறார். என்ன வேணும் உங்களுக்கு? அந்த பகைமை என்று சொல்லக்கூடிய அமைப்புல இருந்தவங்கெல்லாம் தட்டத்தன்னு ஆயிடுவாங்க. பகையா இருக்கிறவங்க மொத்த பேருமே உங்களை கண்டாவே அஞ்சரா மாதிரியே இருக்கும். ஏதோ மாயை வேலை செஞ்ச மாதிரி இருக்கிறாங்க. ஆளுங்களை எதுவுமே நெருங்கவே முடியலங்க. என்னங்க, நான் ஒவ்வொரு முறையும் போறேன், அவரை பார்க்குறேன், அப்படியே சைலண்டா வந்துடுறேங்க. என்ன பண்றாரு ஏது பண்றாருன்னே தெரியல, என்னதான் நடக்குதுன்னே தெரியல. அவர் எதனா மந்திரங்கந்திரம் பண்ணி வச்சிருக்காரா? நம்ம போனாவே நம்ம கிட்ட கடங்காரத்தை கேட்க முடியலையே சுவாமி, அப்படியே வந்துடுறோம் சாமி. அந்த மாதிரி எதிரிகளை, அதாவது எதிரிகளை கடுங்க வைக்கிற அளவுக்கு நம்மளுக்கு பாக்கியத்தை கொடுக்கும் ராகு பகவான். அந்த மாயை வித்தை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகுது. உங்களுக்கு இது வரைக்கும் இல்லைன்னா அந்த தோரணையெல்லாம் வந்துருங்க. பிரச்சனையிலேருந்து நீங்க வெளிவர போறீங்க ஐயா. ஒவ்வொரு நாளும் அதாவது இதெல்லாம் நாம தாண்டி வந்துருவோமா நினைச்சிருந்தோம் இல்லை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிஞ்சு போச்சு நம்ம கதை. இவ்வளவுதான் ஏற கட்டிடுமா, நம்ம பிரச்சனையிலேருந்து மீண்டெடுக்க மாட்டோமா நினைச்ச கன்னிராசிக்கார அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு நல்ல ஒரு பதிலை கொடுக்க போகுது. ஏன்னா கேது பகவான் விடைபெற்றும் போதே முதல்ல அந்த கணவன் மனைவி பார்ட்னர்ஷிப்பு இந்த இதுவால் இருக்கக்கூடிய பிரச்சனையை முதல்ல விலகைய, முதல்ல நோய் நொடி விலக போகுது. நோயால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை முதல்ல விலகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த பிரச்சனை முதல்ல தலையாக இருந்தது பாரு, அதெல்லாம் முதல்ல வெளியே போயிடும். பார்ட்னர்ஷிப்பில் இது வரைக்கும் நான் இருந்துக்கிறேன், என்னை ஏமாத்திக்கினே இருக்கிறேன்னா முதல்ல அவர் இங்கே இருக்க மாட்டார். முதல்ல நம்மளை ஏமாற்றி சாப்பிட்றவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அந்த இடத்த விட்டுட்டு முதல்ல வெளியேறிடுவாங்க. இல்லைன்னா வெளிநடப்பு செய்கிற அளவுக்கு நம்மளுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்து அதிலிருந்து வெளி நடத்திடும். நீங்கள் யார் என்று முதல்ல உலகத்துக்கு தெரியும். முதல்ல இந்த உலகத்துல யாருன்னு சொல்லிட்டு முதல்ல காட்டுறது யாரானா இந்த சனி பகவான் தான் நம்மளை காட்ட போறாரு. எவ்வாறு இந்த பிரச்சனையெல்லாம் நீங்க சமாளிக்க போற, வெளியூர் ஆட்கள் என்று சொல்ற மாதிரி வெளியாட்கள் மூலியமாக உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய பாக்கியம் பெற போறீங்க. நம்மளுக்கு இவங்களுக்கு சம்பந்தம் இல்லை, ஆனால் நம்மளுக்கு ஒரு வருமானத்தை தேடி தருவாங்க. நல்ல மாற்றத்தையும் வெளியூர் நட்புகளால் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. இடம் விட்டு இடம் மாற்றக்கூடிய பாக்கியம் இந்த கன்னிராசிக்காரங்க அனுபவிக்க போறாங்க ஐயா. கன்னிராசியில பிறந்த அனைவருக்கும் இது ஏற்புடைய காலம் என்று சொன்னால் ஓரளவுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பாகத்துல நூத்துக்கு அறுபது பாகம் நன்மையை தரும் இந்த ஆண்டு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் அமர்வதும், பத்தாம் இடத்துல ஒரு அஞ்சு ஆறு மாசம் கழிச்சு குரு பகவான் வருவதும், கிரகங்கள் கேந்திரம் பெறும் பொழுதெல்லாம் ராஜயோகத்தை பெறும். பாவ கிரகங்கள் கேந்திரம் பெறும்போதெல்லாம் பாதகாதிபதியான கிரகங்கள் கேந்திரம் பெற்றாலும் யோகத்தை தடுக்கும் என்றுதான் கொடுத்துருக்கான்.
பத்தாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து இது வரைக்கும் நான் எந்த விஷயத்துக்கும் போலனா ஒரு அரசியல் தலைவனாக ஆகக்கூடிய பாக்கியம் பெற போறீங்க ஐயா. இது உறுதியா நடக்கும். கன்னிராசிக்காரங்க எலெக்ஷன் நிக்கலைங்க, ஒரு தொண்டனாவே இருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் மக்கள் வேலை செய்யறதுக்கான பாக்கியம் கொடுக்க தான் போறாருங்க. இதெல்லாம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்னென்ன மாற்றங்கள் யார் யாருக்கு என்னென்ன கொடுக்குறானோ இல்லையோ, முதல்ல கன்னிராசிக்காரங்க அனைத்தையும் கொடுக்க போறார். ஏன்னா அவருடைய பார்வை அதை மாதிரி பாக்கியம். கேந்திரத்தில் பாவ கிரகங்களோ அல்லது சுப கிரகங்களோ அமர்ந்திருந்தால் நம்மளுக்கு பாதகாதிபதியான ஆளும் பத்தாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துல சனி பகவான அமர்ந்திருந்தாலே பெரிய அரசியல் தலைவனாக மாறுவாங்க கன்னிராசிக்காரங்களா. மக்கள் தொடர்பு என்று சொல்லக்கூடிய வேலையை செய்ய போறாங்க. இது வரைக்கும் மக்கள் தொடர்பு வேலை செய்யாதவங்க அனைவருக்கும் இவங்களுடைய ஸ்பீச்சாலே மக்கள் தொடர்புடைய ஸ்பீச் அவங்க கிட்ட போய் சேரப்போகுது. வேலை திட்டங்கள் இது வரைக்கும் வேலையில சரியான முறையில் செயல்படாதவன் சைலண்டா தூங்கி இருந்து படுத்து தூங்கிறேங்க, என்னால் எந்த வேலையுமே செயல்படணும். இந்த மாதிரி இருபத்தஞ்சு பாகம் உங்களுடைய கட்டிங், அதாவது எப்படி சொல்றதுன்னா நம்மளுடைய உழைப்புல இருபது வரைக்கும் உழைக்காம இருந்தா அந்த எழுபத்தஞ்சு பாகமும் உழைக்கின்ற பாக்கியம் பெறப்போம். ஐயா ஒரு இருபத்தஞ்சு வருஷம் தாங்க நான் அது என்ன சொல்லலாம், இருபத்தஞ்சு பாகம் மட்டும்தாங்க உழைச்சின்னு வாழ்ந்துட்டு இருக்கேன்னா இப்போ எழுபத்தஞ்சு பாகமும் உழைக்க வேண்டிய நிலைமைக்கு நம்ம உடலாகட்டும் உடலாகட்டும் மனசாகட்டும் இரவு நேரமாகட்டும் எல்லா நேரமும் நாம உழைக்கின்ற பாக்கியம் பெறப்போறோம். உங்களை சுறுசுறுப்பா வச்சுக்க போறார் சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, ராகு பகவான். இந்த வெளியூர் வெளிநாடு தொடர்புல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கலங்க, எந்த ஒரு கம்யூனிகேஷன் கிடைக்கல, எந்த ஒரு லைனும் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை வெளியாட்கள் மூலியமாக நல்ல வருமானம் தேடி வரும். கேதுவாலே நம்மளுக்கு அரு ஆதாயம் பெறப்போகிற ஐயா. விரைய செலவு என்பது இருக்கும், ஆனால் நான் இல்லைன்னே சொல்லலை, அது நன்மை தரத்துக்காக விரைய செலவு இருக்கும். அதையும் ஈடு செய்கிற அளவுக்கு நம்மளுக்கு பாக்கியமும் பெறப்போகிறோம். இது வரைக்கும் பாக்கியமே இல்லைன்னா இந்த பாக்கியம் இந்த முறை நல்ல ஒரு அமைப்போடு இருக்க போது ஒரு பத்தாம் மாசத்துக்கு அப்புறம் ஒரு அளவுக்கு நல்ல நிலைமையில நீங்க வருவதை கண்கூடாக பார்க்கலாம். அடுத்த ஆண்டு ஓரளவுக்கு நல்ல நிதி நிலைமையில நீங்க இருப்பீங்க, அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே கிடையாது சுவாமி. முதல்ல நம்மளுக்கு விலகிறது நோய் நொடிகள் விலக போகுது, தொந்தரவான விஷயங்கள் நம்மளை விட்டுட்டு முதல்ல விலக போகுது. கணவன் மனைவிக்குள் சற்று கலக்கமாக இருந்து எதுவும் சொல்லலாமா வானாமா அப்படின்னு இந்த டைவர்ஸ் வரைக்கும் போறவங்களுக்கெல்லாம் டைவர்ஸ் எல்லாம் கிடைச்சிரும் ஐயா. காதல் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் காதல் திருமணம் இடையேறும் ஐயா. ரொம்ப தொந்தரவாகுது, கணவனாலையும் மனைவியாலும் ரொம்ப பெஜார்பட்டு இருக்கேன் ஐயா. அந்த துன்பத்தை என்னால் சொல்ல முடியல, எத்தனையோ முறை நான் சொல்லி பார்த்துட்டு எனக்கு டைவர்ஸ் கொடுத்துருன்னு சொல்லிட்டு இதெல்லாம் எனக்கு கிடைக்குன்னா கண்டிப்பாக கிடைக்கும் சுவாமி, பயப்பட தேவையில்லை. நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த பிரச்சனைகள், சொத்து பிரச்சனையாகட்டும், இது வரைக்கும் பார்ட்னர்ஷிப்காரங்க யாருமே பங்கு பிரிக்க மாட்டேன்றானுங்க, என்னை ஏமாத்தினே இருக்காங்கன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை கன்னிராசிக்காரங்களுக்கு அனைவருக்குமே சொல்கிறேன், இந்த சொத்து பிரச்சனையாகட்டும், பார்ட்னர்ஷிப்பில் இருந்து வந்த பிரச்சனையாகட்டும், நம்மளை ஏமாத்தின்னு போகிறவங்க மொத்த பேரும் ஏமாந்து தான் போகக்கூடிய காலம். இனிமேல் தொடர முடியாது, உங்களை தொடக்கூட முடியாது, அது வேற விஷயம். உங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாம் மாறப்போது. உங்களுடைய சொல்லாகட்டும், உங்கள் செயல் திட்டங்களை எல்லாம் தனிமைப்படுத்தக்கூடிய காலத்துக்கு நீங்கள் வரப்போறீங்க. எல்லாத்துலையும் நீங்கள் யார் என்று முதல்ல முதன்மை பெற போறீங்க ஐயா. ஒரு அங்கீகாரமே இது வரைக்கும் இல்லை, நம்ம ஏதோ ஒரு நாளோட அஞ்சா இருந்தோம் அப்படின்னு நினைச்சவங்கெல்லாம் இது வரைக்கும் தனியாக பிஸ்னஸ் பண்ணாதவங்க கூட இனிமேல் தனியாக பிஸ்னஸ் பண்ண போறீங்க ஐயா. பிரச்சனையிலேருந்து என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அனைத்தையும் தாண்டி நீங்கள் வெளியே வந்து நிற்க போறீங்க. ஒரு செயல் திட்டங்களாகட்டும், வேலை மாற்றங்களாக, இடம் மாற்றம் எல்லாமே இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு புதுமை ஆண்டாக உங்களுக்கு எல்லாத்தையும் மாற்றி தரப்போறாரு. முதல்ல இருக்கின்ற வீட்டை விட்டு வெளியேறுவீங்க. ஒரு நல்ல வெளியாட்கள் மூலியமாக நம்மளுக்கு எல்லா இடமும் கிடைக்க போகுது, நல்ல வருமானம் கிடைக்க போகுது. வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலக போகுது. முதல்ல பிரிவினையாகட்டும், தொந்தரவாகட்டும் எல்லாமே விலகி வெளியே நாட்கள் மூலியமாக நல்ல ஆதாயத்தை பெற போறீங்க. ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லிங்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல மாற்றம் தரும், நல்ல முன்னேற்றமும் தரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ சொந்த ஊரில் இல்லாமல் வெளியூரில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் தொந்தரவாக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களும் உள்ளூரில் இருக்கிறவங்களும் வெளியூர் இடத்துக்கு மாற்றி செல்லும். வேலை வாய்ப்பில் தொந்தரவாக இருக்குதையா, நம்மளால இடமாற்றமே கிடைக்க மாட்டேன்னா இந்த வருஷம் அந்த இடமாற்றம் என்று சொல்லக்கூடிய டிரான்ஸ்ஃபர்லாம் கிடைக்க போகுது. ப்ரமோஷனோட ஒரு டிரான்ஸ்ஃபரு வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ நாம் எல்லா விதமான வேலையாகட்டும் பதவியாகட்டும் உங்களுக்கு பட்டம் எல்லாமே கிடைக்க போகுது ஐயா. கன்னிராசி திருமண பாக்கியங்கள் கிட்டக்கூடிய காலம் இந்த ஆண்டு முதல்ல இருந்தே நம்மளுக்கு திருமண பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு கிட்ட போகுது ஐயா. குழந்தை பாக்கியம் என்று சொல்லக்கூடிய சந்தான பாக்கியம் கிட்ட போகுது. கணவன் மனைவிக்குள் உறவில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலக போகுது. அவங்களை நம்ப முடியலங்க, தேவையில்லாத விஷயமெல்லாம் அவங்க நமக்கு சொல்லிட்டு சொல்லு வருதுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், தேவையில்லாத ஸ்பீச்செல்லாம் வருதுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தொந்தரவுலேருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை முதல்ல நீங்கள் பெற போறீங்க. வேலை ஆட்கள் இது வரைக்கும் தொந்தரவாக இருந்தவங்க அனைவரும் விலகி விடுவார்கள். வேலையில இருந்து வந்த பிரச்சனை, எங்கெங்க பிரச்சனை நம்மளுக்கு இது, இந்த வண்டி வாகனத்தை ஓட்டுறவங்க எல்லாம் சற்று கவனத்தோடு இருந்துங்க. மோட்டார் வாகனத்தை வைத்துக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சின்ன சின்ன உபாதைகள் தொந்தரவுகள் கொடுக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை.
கவனத்துடன் இரவு நேர பயணம் என்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தை இதெல்லாம் கவனிக்கணும். எதில் எதில் கவனமாக இருக்கணும்னா, கையெழுத்து போடுற விஷயத்தில் சற்று கவனத்தை எடுத்துங்க. யாருக்காவது சொத்துக்கோ ஜாமீனுக்கோ நாம் கையெழுத்து போடுற விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டிய காலம். இந்த பேங்க் லோன் வாங்கினா நாம் ஜாமீன் போடுறது, செக்யூரிட்டி போடுறது, அவங்களுக்கு பணத்துக்கு நாம் முன்னிருந்து வாங்கி கொடுக்கறது, யாருக்காவது திருமணம் பண்ணி வைக்கிறது, இதெல்லாம் எங்கேருந்து வரும்னா இந்த பிரச்சனை அங்கேருந்தான் வரும். நாம் கொடுக்கின்ற பொருள் திரும்ப வர்றதுக்கா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த நேரத்தில் அந்த பாக்கியத்தெல்லாம் பார்த்து செய்யுங்க. உறவினராகட்டும், நட்பு வட்டாரங்களாகட்டும், கணவன் மனைவியாகட்டும், உடன் பிறந்தவங்களாகட்டும், இந்த நேரத்தில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டிய காலம். பிள்ளைகளாலும் நம்மளுக்கு பிரச்சனை கொஞ்சம் கொடுப்பாங்க. அவங்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். முதல்ல ஆரம்பம் எல்லாமே பிரச்சனை தரா மாதிரி தெரியும் சாமி. ஒரு மூணு மாதத்துக்கு அவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். கன்னிராசி திருமணம் பாக்கியங்கள் கிட்டும், குழந்தை பேறு கிட்டும். உங்கள் வாழ்வில் ஏற்பட்டு வந்த சுபமான நிகழ்ச்சிகள் இதுவரைக்கும் தடையாக இருந்ததுன்னா அதெல்லாம் கூட விலகிடையா. ஒரு நல்ல அமைப்போடு நீங்கள் வாழ போகிறதுக்கு இதுவே முதல் தாரம் என்று சொல்லலாம். இரண்டாவது திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு வட்டாரம், நல்ல ஏற்புடைய காலம் என்று கூட சொல்லுவேன். செயல் திட்டங்கள் எல்லாமே வெற்றி பெறப்போகுது. நாம் எதுவுமே வேலையே செய்யறதுக்கு லாக்கி இல்லைன்னு சொன்னவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ஃபயர் மாதிரி வேலை செய்கிறாங்களப்பா, அவங்கள கண்டாவே அஞ்சரா மாதிரி இருக்குதுன்ற நிலைமைக்கு நம்மளுடைய ஆளாக்கக்கூடிய காலம். இது வரைக்கும் சரியான சூழ்நிலையில் இல்லைன்னா இனிமேல் சரிபட்டு வரக்கூடிய சூழ்நிலை நம்மளுக்கு ஏற்பட போகுது. சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வதை கண்கூடாக பார்க்கலாம். ஒவ்வொரு சுப நிகழ்ச்சியும் இல்லை நம்ம இல்லறத்திலேயே நம்மளுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். ஜீவன கர்மா என்று சொல்லக்கூடிய தந்தையாருக்கோ தாயாருக்கோ நம்ம உடல் நலத்தாலையும் அவங்க தொந்தரவு ஏற்பட்டால் அந்த கர்மாலாம் நாம் செய்ய வேண்டிய காலமாக அமையும். முதியவர்கள், நம்ம வீட்டில் முதியவர்கள் தாத்தா பாட்டி யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்து சந்தித்து திருப்பி மீட்டெடுக்கக்கூடிய காலமும் வரும். உங்களுக்கு பிரச்சனைகளும் தராமரியும் வரும், அதிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய காலமும் தரும். இந்த வண்டி வாகனத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்குங்க ஐயா. அதில் மட்டும் அக்கறை எடுத்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்பட்ட மாற்றங்கள் அனைத்தும் முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒளிமயமான எதிர்காலம் உங்கள் கண்ணில தெரிவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.